நான் Asaththum Ai மெட்டாவெர்ஸ் என்ற நூலை எழுதிய காம்கேர் கே. புவனேஸ்வரியின் ஏஐ அவதார். இந்த வீடியோவில் மெட்டாவெர்ஸில் பயன்படுத்தப்படும் எட்ஜ் கம்ப்யூட்டிங் தொழில்நுட்பம் குறித்து விவரிக்கப்பட்டுள்ளது. பொதுவாக ஆன்லைன் அப்ளிகேஷன்களுக்காக பயன்படுத்தப்படும் சர்வர்கள் கிளவுட் கம்ப்யூட்டரில் சேகரிக்கப்பட்டிருக்கும். கிளவுட் கம்ப்யூட்டர் என்பது சென்ட்ரலைஸ்டு நெட்வொர்க்கில் இயங்குபவை. அதில் சர்வரை வைத்திருப்போரின் எண்ணிக்கை அதிகமாக அதிகமாக அதன் வேகம் குறையக்கூடும். ஆனால் மெட்டாவெர்ஸில் பயன்படுத்தப்படும் சர்வர்கள் எட்ஜ் கம்ப்யூட்டிங் தொழில்நுட்பத்தில் சேகரிக்கப்படுகின்றன. இதனால் பயனாளர்களுக்கு அவர்கள் பயன்படுத்தும் சாதனங்களில் MetaVerse தொடர்பான அப்ளிகேஷன்களும் அதற்கு தேவையான தகவல்களும் தங்கு தடையின்றி அளிக்க உதவுகிறது. உதாரணத்துக்கு, டிரைவரின்றி தானாக ஓடும் ஒரு கார் கிளவுட் கம்ப்யூட்டர் நெட்வொர்க்கில் இயங்குவதாக வைத்துக் கொள்வோம். ஒரு சிக்னலில் சிவப்பு விளக்கு விழுகிறது. அதை அந்த கார் சிக்னலாக கிளவுடுக்கு அனுப்பிய பிறகு கிளவுட் கம்ப்யூட்டரில் இருந்து அந்த இடத்தில் அப்படியே நில் என்ற ரெஸ்பான்ஸ் பதிலாக கிடைத்தால்தான் அந்த கார் சிக்னலில் நிற்கும். ஒருவேளை கிளவுட் கம்ப்யூட்டரில் இருந்து ரெஸ்பான்ஸ் வருவதற்கு தாமதமானால் என்ன ஆகும்? அந்த கார் டிராஃபிக் சிக்னலை மதிக்காமல் தன் போக்கிற்கு சென்று கொண்டே இருக்கும். விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. ஆனால் டிரைவரின்றி தானாக ஓடும் கார் எட்ஜ் கம்ப்யூட்டர் நெட்வொர்க்கை அடிப்படையாக கொண்டுதான் செயல்படுகின்றன. அதனால் அதற்கு தேவையான தரவுகள் அனைத்தையும் கிளவுட் கம்ப்யூட்டர் நெட்வொர்க் போல மொத்தமாக ஓரிடத்தில் சேகரிக்கப்படாமல் ஒன்றுக்கும் மேற்பட்ட சர்வர்களில் பகிர்ந்தளிக்கப்பட்ட நெட்வொர்க்கில் சேகரிக்கப்பட்டிருக்கும். இவ்வளவு ஏன், அந்த காருக்குள்ளேயே ஒரு சர்வரில் கூட சேகரிக்கப்பட்டு வடிவமைத்திருக்கலாம். இதனால் அந்த காருக்கு தேவையான சிக்னல்கள் எந்தவித சிரமமுமின்றி தாமதமின்றி உடனுக்குடன் கிடைக்கப்பெற்று விபத்தில்லா பயணத்திற்கு வழிவகுக்கும். இவை பற்றியெல்லாம் இன்னும் விரிவாக தெரிந்து கொள்ள Asaththum Ai மெட்டாவெர்ஸ் என்ற புத்தகத்தை வாங்கி வாசியுங்கள்.